வணக்கம் மகளே. மதுரை திலகர் திடல் காவல் ஆய்வாளர் தான் கவிதா. இவங்க இரவு நேரத்தில் போலீஸ் வாகனத்தை வந்து ரோந்து பணியில் ஈடுபடுவது வழக்கம். அப்படி தான் ஒரு நாள் இவங்க ரோந்து பணியில் இரவு நேரத்தில் ஈடுபட்டு இருக்கும்போது ரயில் நிலைய சாலையோரமாக ஒரு இருள் சூழ்ந்த பகுதியில் நிறைய திருநங்கைகள் வந்து ஒன்றா இருக்கிறத வந்து இவங்க கவனிக்கிறாங்க. உடனே வந்து டிரைவர்கிட்ட சொல்கிறாங்க, வாகனத்தை அந்த அந்த இருள் சூழ்ந்த பகுதிக்கு கொண்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே போலீஸ் வாகனம் வந்து டக்குன்னு அந்த இருள் சூழ்ந்த பகுதிக்குள்ளே என்ட்ரி ஆனதுமே அந்த காருடைய வெளிச்சத்தை பார்த்ததுமே திருநங்கைகள் ஐயோ போலீஸ் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடுங்க ஓடுங்க அப்படின்னு சொல்லி இல்லை அங்கே நின்றுட்டு இருந்த திருநங்கைகள் எல்லாருமே ஆளுக்கு ஒரு திசையை நோக்கி வேகமாக ஓடுறாங்க. இவங்களும் வேகமாக அந்த இடத்துக்கு போகிறாங்க. எல்லா திருநங்கைகளும் ஆளுக்கு ஒரு திசையை நோக்கி ஓடிடுறாங்க. அதில் அங்கே நின்றுட்டு இருந்த அந்த இருள் சூழ்ந்த பகுதியில் நின்றுட்டு இருந்த ஒரு திருநங்கை மட்டும் எங்கேயுமே ஓடலை. இந்த போலீஸ் வாகனத்தை வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. அந்த அதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த காவல் ஆய்வாளர் கவிதாவுக்கு ஒரு அதிர்ச்சியாகவும் இருக்குது. என்னடா இது, நம்ம வந்ததுமே எல்லாரும் அங்கங்கிட்டு ஓடுறாங்க, இந்த ஒரு திருநங்கையை மட்டும் எங்கேயுமே ஓடாமல் அதே இடத்துல நின்றுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாகனத்தை விட்டு இறங்கி வந்து விசாரிக்க வராங்க. அப்போது திருநங்கையை வந்து இந்த போலீஸ் அதிகாரியை பார்த்துட்டு திரு திருன்னு முழிச்சிருக்கு. என்னடா இது, நம்ம வண்டியை பார்த்ததுமே எல்லாருமே அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க, இந்த பொண்ணு ஓடவும் இல்லை, நம்மளை பார்த்ததுமே திரு திருன்னு வலிக்குது, என்னடா இது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சந்தேகம் ஏற்படுது. நீ வந்து வண்டியில் ஏறுமா அப்படின்னு சொல்லி அந்த திருநங்கையை வந்து வண்டியில் ஏற்றிட்டு காவல் நிலையத்துக்கு கூட்டிகிட்டு வராங்க. காவல் நிலையத்தில் கூட்டிகிட்டு வந்த பிறகு தான் அந்த பொண்ணுக்கிட்ட விசாரிக்கும் போது அந்த திருநங்கையை வந்து சரளமாக வந்து ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க. என்னடா இது ஆங்கிலத்தில் இப்படி பேசுகிறாங்க, ஆனால் ஏன் இந்த மாதிரி இரவு நேரத்தில் இந்த மாதிரி யாசகம் செய்யக்கூடிய தொழில் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு குழப்பம். நீ யாருமா, எங்கே ஊர், எங்கேருந்து வர, இவ்வளோ இதாக சரளமாக வந்து ஆங்கிலம் பேசுகிற, நல்லா படிச்சிருக்க போல தெரியுது, எதுக்கு உனக்கு தேவையில்லாமல் இரவு நேரத்தில் இந்த மாதிரியான தொழிலெல்லாம் வந்து ஈடுபடுறீங்க, கவர்மெண்ட்டு உனக்கு எவ்வளோ விஷயங்கள் செஞ்சு கொடுக்குது, உனக்கு வேறு ஏதாவது உதவி வேணால் சொல்லி நான் உனக்கு செஞ்சு தரேன், அப்படி இருக்கும்போது இந்த இந்த மாதிரியான தொழிலெல்லாம் நீங்கள் விட்டுருங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல் ஆய்வாளரான கவிதா வந்து அந்த திருநங்கைக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து அந்த திருநங்கை வந்து தன்னுடைய தனக்கு ஏற்பட்ட பரிதாப நிலையை வந்து கண்ணீர் மல்க வந்து சொல்கிறாங்க. அவங்க அந்த காவல் ஆய்வாளர் கவிதா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, மேடம் நான் வந்து ஒரு எம்பிபிஎஸ், அதாவது நான் வந்து ஒரு டாக்டர், மருத்துவக் கல்லூரியில் தான் நான் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நான் எம்பிபிஎஸ் படித்து முடித்தேன். நான் படித்து முடித்த பிறகு ஒரு தனியார் மருத்துவமனையில் நான் வந்து வேலை செஞ்சேன். பேர் வந்து மகேஸ்வரன். நான் வந்து இந்த மாதிரி தனியார் மருத்துவமனையில் ஒரு மருத்துவராக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தான் எனக்குள்ளே இருந்த அந்த பெண்மை உணர்வை நான் வந்து உணர ஆரம்பித்தேன். இதனால் நான் வந்து ஏன் வந்து இந்த மாதிரி மகேஸ்வரனாக வாழணும், நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பெண்மை உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம ஏன் வந்து ஒரு பெண்ணாக மாறக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தேன். அதனால் நான் வந்து மருத்துவமனையில் வேலை செஞ்சுட்டு அதில் கிடைக்கக்கூடிய சம்பளத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் வந்து ஒரு பெண்ணாக மாறத்துக்கான ஆப்ரேஷனையும் செஞ்சுக்கிட்டேன். நான் ஆப்ரேஷன் செஞ்சது மூலமாக மகேஸ்வரனாக இருந்த நான் வந்து ஒரு திருநங்கையாக மாறிட்டேன்.
நான் திருநங்கையாக மாறிட்டேன், என்னுடைய எனக்குள்ளே இருந்த அந்த பெண்மை உணர்வுக்கு நான் மதிப்பு கொடுத்து இந்த மாதிரி நான் மாறிட்டேன் அப்படிங்கிற விஷயத்த நான் ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்ச நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து திரும்ப டியூட்டியில் ஜாயின் பண்ணும்போதே நான் வேலை செஞ்ச அந்த மருத்துவமனையில் நிர்வாகத்துக்கிட்ட போய் நான் அந்த விஷயத்த சொன்னேன். இதை கேட்டதுமே அவங்க வந்து ஷாக் ஆகிட்டாங்க. ஷாக் ஆனது மட்டுமல்ல, இந்த மாதிரி திருநங்கைகளுக்கு எங்களுடைய மருத்துவமனையில் நாங்கள் வேலை கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இது எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து திருநங்கையாக மாறின விஷயம் தெரிஞ்சதுமே நான் குடியிருந்த அந்த வீட்டுக்காரர் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இந்த மாதிரி திருநங்கைகளுக்கெல்லாம் நான் வந்து வீடு கொடுக்க மாட்டேமா, நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லி என்னை வீட்டை விட்டு காலி பண்ண வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா நான் வீடு வாடகை வேறு ஏதாவது வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நான் பல இடங்களில் போய் நான் வந்து வீட்டு வாடகைக்காக ஏறி ஏறி இறங்கி பார்த்தேன். ஆனால் யாருமே எனக்கு வீடு வாடகை கொடுக்கறதும் இல்லை, நான் படித்த படிப்புக்கு எனக்கு வேலையும் கொடுக்கறது இல்லை. அதனால் எனக்கு வேறு வழியே இல்லாமல் சாப்பாட்டுக்கே நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டேன். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நான் சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் வந்து நம்ம இந்த மாதிரி இடங்க அப்போ தான் நான் ஒரு திருநங்கையை சந்தித்தேன். அவங்க தான் சொன்னாங்க, நமக்கெல்லாம் இந்த மாதிரியான வீ இடங்கள்ல மக்கள், அதாவது நார்மலான ஆணும் பெண்ணும் வசிக்கக்கூடிய இடத்துக்குலாம் நமக்கு வந்து வீடு வாடகை கூட கொடுக்க மாட்டாங்க, நம்மளாம் வந்து ஒரு தனியாக ஒரு இடத்துல வந்து வசிச்சுட்டு இருக்கோம், நீ பேசாமல் எங்கள் கூட வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. நானும் வேறு வழியே இல்லை, நமக்கு தங்குறதுக்கு வீடும் இல்லை, சாப்பாட்டுக்கு வேறு வழியும் இல்லை, வேறு என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த திருநங்கையுடைய ஒரு ஒரு பெண்மணி வந்து என்ன ஒரு திருநங்கையோடைய நான் சந்திக்கும் போது அவங்க என்ன இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கே போன பிறகு தான் எனக்கு தங்குறதுக்கான இடமும் சாப்பாட்டுக்கும் எனக்கு வழியும் கிடைச்சிது. அதுக்கப்புறமா தான் இவங்க இந்த மாதிரியான நண்பர்களோட எனக்கு தொடர்பு ஏற்பட்டதால தான் நான் இரவு நேரங்களில் இந்த யாசகம் கேட்கக்கூடிய இந்த நிலைக்கு நான் வந்து தள்ளப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி கண்ணீர் மல்க சொல்லியிருக்காங்க. இந்த காவல் ஆய்வாளரான கவிதாவுக்கு ஒரு டவுட்டு, என்னடா இது சரளமாக இங்கிலீஷ் பேசுனதுமே நம்ம வந்து ஏமாந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து பொய் சொல்லுதா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன யாருக்கிட்ட நீ ஏமாத்த பார்க்குற, நீ வந்து டாக்டரா அப்படின்னு சொல்லிட்டு, நீ இப்படி டாக்டர்னு சொன்னால் நான் நம்பிடுவேனா அப்படின்னு சொல்லி அந்த காவலரான கவிதா வந்து மிரட்டும் தோணியில் வந்து பேசியிருக்காங்க. அப்போது அந்த மகேஸ்வரனுங்கிற திருநங்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தெரியும் டாக்டர், தெரியும் மேடம், நீங்கள் நான் சொல்றதை நம்ப மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் நம்பணும்னா என்கிட்ட நான் படித்து முடித்து வாங்கின சர்டிஃபிகேட் என்கிட்ட இருக்குது, நான் அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் என்கிட்ட இருக்குது, உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என் கூட ஒரு கா ஒரு போலீஸ் அனுப்புங்க, நான் போய் என் வீட்டிலேருந்து அதை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏன்னா இது இந்த பொண்ணு வந்து இந்த அளவுக்கு வந்து சொல்லுதே, நம்ம வந்து பொய் சொல்லுவாளோ அப்படின்னு நினை நினைக்கவும் தோணுது. அதே மாதிரி இந்த பொண்ணு பேசுகிற அந்த ஸ்லாங்கு, அந்த இங்கிலீஷ் பேசுகிற விஷயம், இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒருவேளை இவ மருத்துவராக இருப்பாளோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த ஒரு கா ஒரு ஒரு போலீஸ் அழைச்சி, இந்த பொண்ணு கூட போங்க, இந்த பொண்ணோட வீட்டுக்கு போங்க, இந்த பொண்ணு சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரணும், கூட போய் அதை கொஞ்சம் இது பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த காவலரும் இந்த திருநங்கையோட அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன பிறகு இந்த பொண்ணு வந்து அவங்க படித்த சர்டிஃபிகேட்டு, அவங்க வேலை பார்த்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, அவங்க அவங்க எங்கே பிறந்தாங்க, என்ன செஞ்சாங்க, மொத்த டாக்குமெண்ட்டையும் தூக்கிட்டு வந்துடுறாங்க. தூக்கிட்டு வந்தோடனே காவல் நிலையத்துக்கு திரும்ப வராங்க. வந்து இந்த காவல் ஆய்வாளரான கவிதா கிட்ட வந்து காட்டுறாங்க. இங்கே பாருங்கள் மேடம், நான் நான் வந்து டாக்டர் தான், நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆணாக இருக்கும்போது எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோவும், அதுக்கப்புறம் எப்படி இவங்க வந்து பெண்ணாக மாறினாங்க அப்படி அப்படிங்கிற டாக்குமெண்ட்டும், அவங்க ஆப்ரேஷன் பண்ண விஷயத்துலேருந்து எல்லாத்தையுமே வந்து காட்டினதுமே காவல் ஆய்வாளர் கவிதாக்கு ஒரே அதிர்ச்சி. ஆஹா, உண்மையிலே வந்து இவங்க டாக்டர் தான் போல, டாக்டர் படிச்சுட்டு திருநங்கையாக மாறி இப்படி யாசகம் செய்யக்கூடிய நிலைமைக்கு இந்த பெண் வந்து தள்ளப்பட்டிருக்காங்களே, சமுதாயம் வந்து இப்படி இப்படி ஒரு சூழ்நிலையை அந்த பெண்ணுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டு, உடனே இந்த பெண்ணுக்கு நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே காவல் ஆய்வாளர் கவிதா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னுடைய உயர் அதிகாரிகளுக்கு இந்த மாதிரி நான் நைட் ரவுண்ட்ஸ் போகும்போது ஒரு திருநங்கையை வந்து பார்த்தேன், அவங்கள காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு வந்து விசாரிக்கும் போது தான் அவங்க வந்து ஒரு டாக்டர் அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரிய வந்தது அப்படின்னு தன்னுடைய உயர் அதிகாரிகிட்ட சொன்னதுமே அவரும் ஷாக் ஆகிட்டார். என்னது, ஒரு டாக்டர் படிச்சுட்டு டாக்டராக இருந்தவங்க இன்றைக்கி வந்து திருநங்கையாக மாதிரி யாசகம் கேட்க கேட்க கேட்கக்கூடிய அந்த தொழிலை ஈடுபடுறாங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை நமக்கு ஏதாவது செய்யணும், அந்த பெண்ணுடைய வா அந்த பெண்ணுக்கு நம்ம ஏதாவது உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயர் அதிகாரி வந்து அறிவுறுத்தியிருக்காரு. உடனே அதுக்கு தேவையான நடவடிக்கை உடனே எடுங்கம்மா, அந்த பெண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே காவல் ஆய்வாளரான கவிதா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மதுரையில் இருந்த ஒரு தொண்டு நிறுவனத்தை வந்து தொடர்பு கொண்டிருக்காங்க. தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பெண் கொடுத்த அந்த டாக்குமெண்ட் எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்லேயே வந்து அவங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்த அந்த தொண்டு நிறுவனத்தை நிர்வாகி வந்து நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்களே வந்து இந்த பெண் வந்து மருத்துவம் பார்க்குறதுக்கான ஒரு கிளினிக்கை நாங்கள் ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்தையும் தேர்வு செஞ்சு அந்த மகேஸ்வரன் அப்படிங்கிற அந்த திருநங்கைக்காக கொடுத்துருக்காங்க. இந்த காவல் ஆய்வாளரான கவிதா வந்து அவங்க கிளினிக் நடத்துறதுக்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள் எல்லாமே வந்து இவங்களே வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த காவலாய்வான கவிதாவுடைய இந்த உதவியால் அவங்க இப்போது ஒரு கிளினிக்கை வந்து நடத்திட்டு வராங்க. சாலையோரமாக எம்பிபிஎஸ் படித்துவிட்டு யாசகம் கேட்டு தெரிந்து கொண்டிருந்த அந்த திருநங்கைக்கு உரிய நேரத்தில் உதவிய மதுரை காவல் ஆய்வாளரான கவிதாவுக்கு தற்போது பலரும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.